ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நான் சொன்ன யாரை பத்தி பேசணும் ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம சாய்பாபா மசூதியில இருக்கும்போது அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா துணிங்கிறது அணையாம எரிஞ்சிட்டே இருக்குங்க. துணினா என்னன்னா, இப்ப கோவில் கும்பாபிஷேகத்துல பாத்தீங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க. இந்த யாகம் வளர்த்து பாத்தீங்கன்னா ஐயர்லாம் ஊதி இந்த மந்திரங்கள் சொல்லி யாகம் வளர்ப்பாங்க. அதை தான் பாத்தீங்கன்னா துணின்னு சொல்லுவாங்க. அந்த துணி பாத்தீங்கன்னா இன்னமும் ஷீரடியில வந்து சாய்பாபா கோயில்ல இன்னமும் அணையாம பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்ப அந்த துணி பாத்தீங்கன்னா துணிக்கு முன்னாடி பாபாவும் அவர் சீடர்கள் பக்தர்கள் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. உட்கார்ந்து இருக்கும்போது திடீர்னு பாபா என்ன பண்ணாருன்னா வேகமா எந்திரிச்சு அந்த நெருப்புல கையை விட்டாரு. கையை விட்டு ஏதோ எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. உடனே சுத்தி இருந்த பக்தர்கள்லாம் பார்த்து, ஏன்னா திடீர்னு பாபா எந்திரிச்சு அந்த நெருப்பு கையை விடுறாரு அப்படின்னு பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த கையை வெளியே எடுத்துட்டு வந்துடுறாரு பாபா. அந்த கையை எடுத்ததுக்கு அப்புறம் கூட இருந்த பக்தர்கள் கேட்கறாங்க, என்னங்க பாபா திடீர்னு நெருப்பு கை விடுறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது பாபா சொல்றாரு, இவருடைய தீவிர பக்தரோட குழந்தை வந்து நெருப்பு விழுந்துருச்சு, அதை காப்பாத்துறதுக்காக நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க பக்தருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன காப்பாத்துறீங்கிறாரு, என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி அந்த பக்தர்கள் எல்லாம் ஒரு ஷாக்கிங்கோட நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து தீவிர பக்தரோடையோ அந்த தீவிர பக்தனும் அவங்களோட குழந்தை வராங்க. வந்து, பாபா நீங்க தான் எங்க குழந்தை காப்பாற்ற செஞ்சீங்க, அந்த உதவி என்னைக்கு மறக்க மாட்டேன் அப்படின்னு அவர் காலை விழுகிறாங்க. உடனே பாபா என்ன பண்றாருன்னா அந்த துணியில இருந்து எரிஞ்சிட்டு அந்த இருந்த சாம்பலை எடுத்து அது திருநீரா அந்த குழந்தை நெத்திலையும் அவர் பக்தருடைய நெத்திலையும் பூசுறாரு. உடனே அந்த குழந்தையும் அந்த பக்தரும் அவர் காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கூட இருந்த சாய்பாபா கூட இருந்த பக்தர்கள்லாம் பாக்குறாங்க, ஓ இதனாலதான் பாபா வந்து நேத்து வந்து நெருப்புல கையை விட்டாரோ, என்ன விஷயம், இங்க இருந்துகிட்டே அங்கேயும் போய் அந்த குழந்தையும் காப்பாத்திருக்காரு நெருப்புல இருந்து, ஒரு சாதாரண மனிதர்ல ஒரு அற்புதமான கடவுள்னு சொல்லிட்டு அவரை வந்து ரொம்ப அதிகமா வணங்க ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா பாபா வேகமா வந்தாரு. வந்துட்டு பாயை விரிச்சு கோதுமை மாவை அரைக்கிறதுக்கு என்ன பண்ண ஒரு திருக்கல்ல போட்டு உட்கார்ந்து வேகமா அரைச்சிட்டு இருந்தாரு. ஊர் மக்கள் எல்லாம் கேள்விப்பட்ட உடனே வேகமா ஓடியாராங்க. என்னன்னா திடீர்னு பாபா வந்து திருக்கல்ல உட்கார்ந்து கோதுமை அரைக்கிறாரு, இவருக்கு தான் யாருமே இல்லை, இவர் ஒரு ஆள் தானே, இவருக்கு எதுக்கு இவ்வளவு கோதுமை போட்டு உட்காந்து அரைக்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு 4 பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, பாப்பா நீங்க எந்திரிங்க, நீங்க வாங்க, நாங்க உட்காந்து அரைக்கிறோம் அப்படின்னு வேகமா அவங்க உட்காந்து அரைச்சிட்டு அந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓ பாபா நமக்காக தான் அரைக்கிறாரு, நமக்காக தான் கோதுமை இது பண்ணுவார் செய்யறான்னு சொல்லிட்டு உடனே அந்த கோதுமையை வந்து அந்த 4 பெண்கள் அரைச்ச பெண்கள் பாத்தீங்கன்னா அவங்க உடனே அவங்க எடுத்துக்கிறாங்க பிரிச்சு. உடனே பாபாவுக்கு வந்து ஷாக்கிங் ஆச்சு, என்னடா இந்த என்னடா சரி உட்கார்ந்து ஹெல்ப் பண்ண உதவி செய்வாருன்னு பார்த்தா திருப்பி அந்த கோதுமை அரைச்ச கோதுமை அது அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே பாபா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உங்களுக்கு ஒன்றும் கடன் படல, நீங்க எதுக்கு கோதுமை எடுக்கிறீங்க, சரிங்க, இந்த அரைச்ச கோதுமை எல்லாத்தையுமே எடுத்து ஊருக்கு வெளியே போய் எல்லாம் பரப்பி விட்டுருங்க செஞ்சிருங்கன்னு சொல்றாரு பாபா. உடனே என்னடா பாபா இப்போ என்னமோ சொல்றாரு, கோதுமை போய் வெளியே போய் போட சொல்றாரு, சரி பாபா சொன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பெண்கள் ஊர் மக்கள் எல்லாரும் அந்த கோதுமை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஊருக்கு வெளியில வந்து பரப்பி விட்டு இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, காலரா நோய் அதுக்கு முன்னாடி ஃபுல்லா பரவி இருந்திருக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அந்த கோதுமை வெளியே அரைச்சி வெளியே போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் காலரா நோய் எதுவுமே வரலைங்க. ஸோ பாபாவோட கை பட்ட உடனே வந்திருக்க அந்த காலரா நோயும் போயிருச்சு, அடுத்து வராமையும் தடுத்துருச்சுங்க, தடுத்துட்டாருங்க பாபா. ஸோ இப்படி ஒரு அற்புதமான மனிதர் இல்லைங்க, ஒரு அற்புதமான கடவுளுங்க. பாபா பத்தி பேசும்போது பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப நிறையாவும் சந்தோஷமா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.